ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு டாபிக் பற்றி முக்கியமாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன அப்படிங்கிறது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, இல்லை சப்ஸ்கிரைப் வந்துட்டு பண்ணாமல் இருக்கீங்க, இல்லை புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா கூட சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. இது நமக்கு ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அதை நீங்கள் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா முதல் ரொம்ப நீங்கள் பார்த்துருப்பீங்க, அமித்தை வந்து ஒரு சம்மந்தமே இல்லாத மேட்ருக்கு எடுத்துகிட்டு போட்டு நம்ம எஃப்ஜே வந்து அடி அடின்னு அடிச்சாப்புல. ஸோ அதுக்கு வந்து அமித் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு, இல்லை தீபக் அண்ணா தான் ரெக்வஸ்ட் பண்ணார் எனக்கு அப்படின்னு சொன்னோடனே தீபக் கூப்பிட்றாரு ஸ்டேஜுக்கு. ஸோ இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்டே எனக்கு அதை பார்க்கல நான், ஏன்னா அந்த போர்ஷனே பார்க்கல, இவன் வந்தோடனே ஃபன் பண்ணிகிட்டு இருக்கான்னு விட்டுட்டேன். பட் அது பார்த்தவங்க நிறைய பேர் வந்து வீடியோ கிளிப்பே எனக்கு அனுப்பிட்டாங்க. அதில் வந்து ரொம்ப தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தீபக் வந்து நோ மோர் பீட் பாக்ஸிங்னா ரொம்ப ஆயிடுச்சு, அதனால் வேறு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொன்னார். ஸோ பிரியங்கா வந்து ஒரு பக்கம் வந்து அரோராட்ட சொல்லியிருக்காங்க, நல்லா தான் இருந்துச்சு ஏன் நிப்பாட்டினீங்கன்ட்டு. சரியா? அப்போ வந்து அமித் வந்து அதை வந்து இல்லை வேண்டாம் நிப்பாட்ட சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டார் போல தெரியுது. அதை காரணம் வந்து தீபக் சொன்னது தான் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். இப்போ தீபக் வந்து மேடை கூப்பிட்றாங்கல்ல, நிறைய பேர் வந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா எஃப்ஜேக்கு வந்து இதில் வந்து கிரெடிட் கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு பக்கம் உண்மைதான், அவர் தான் பண்ணாங்கிறது ஓகே. பட் அவரை சொன்னதுக்கான காரணம் என்னென்னா தீபக் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சொல்லியிருக்கார், அடக்க சொல்லியிருக்கார். அதனால தான் இவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் வேணாம் எஃப்ஜே வேறு ஏதாவது வந்து பண்ணிக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுதான் அரோரா வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ எஃப்ஜேக்கு அது கிரெடிட் வந்து கார்னல் பண்ணுறது அமித்துங்கிறது தெரியும். பட் ஏன் அதை வந்து இன்ஃபார்ம் பண்ணல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து கிரெடிட் அவர் வந்து எடுத்துக்கிட்டார். அது பேசிக்காக நம்ம வந்து ஒரு விஷயம் நல்லா பண்ணீங்க thank you தேங்க்யூன்னு சொல்லிட்டு வருவோம்ல, அவ்வளோதான். மற்றபடி இது பண்ணாங்க அது பண்ணாங்க, அடுத்து யாராவது பண்ணுறப்ப கேட்குறப்ப சொல்லுவோம் அது யார் பண்ணா இது பண்ணான்ட்டு, அது வரைக்கும் சொல்ல மாட்டோம். ஸோ அமித் சைட்லேருந்து தப்பு கிடையாது. இப்போ தீபக் வந்து என்ன சொல்லிட்டார் அப்படின்னா நோன்னு சொல்லியிருக்கா நிறைய பேர் சொன்னாங்க. சரியா? அதாவது பீட் பாக்ஸிங் பண்ண வேணாம் அப்படின்னு நான் சொன்னேன்னா அவன் நல்லா தானே பண்ணுறான், அவனுடைய இது நீங்கள் எடுக்கிறேன்னு குறைச்சிக்கோங்க அப்படின்னு சொன்னேன்னு கேட்டால் நோன்னு சொல்லலை, கண்டிப்பாக எஸ்ன்னு தான் சொல்லியிருக்காருங்கிறது தான் எபிசோடில் வந்த ஒரு விஷயம். என்ன சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, அதுதான் வந்து நமக்கு தப்பாக மிஸ்இன்டர்பிரேட் ஆகிடுச்சு. இல்லாட்டி தீபக் ஒரு குறும்படம் போட வேண்டியிருக்கும் நம்ம அப்படி சொல்லியிருந்தாருன்னா. ஸோ கண்டிப்பாக இதில் வந்து எஃப்ஜே தான் மாட்டிக்கிட்டான். ஓகே, அவர் சொல்லாதது உண்மைதான் எஃப்ஜேயோட பேரை, பட் அது சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது அந்த இடத்துல. பட் நம்ம தீபக் வந்து சொன்னது வந்து பீட் பாக்ஸிங் குறைச்சிக்கோ எஃப்ஜே அப்படின்ற மாதிரி சொன்னது தான் உண்மை. ஸோ அமித் வந்து இந்த இடத்துல வந்து கரெக்டாக தான் பேசியிருக்காரு அப்படிங்கிறது தான். ஸோ இதை வச்சு தான் ரோஸ்ட் வந்து எஃப்ஜேக்கு தான் போகணும். நீங்கள் ஏன் அதை வந்து கொண்டு வரீங்க, அது எல்லாம் சப்ப மேட்ரு தானே, யாருனாலும் இருந்தால் என்ன, ஒரு டீம் கோஆர்டினேட்டருங்கிறப்ப அவருக்கு வந்து இப்போ என்ன அப்படின்ற மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் தான் முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எஃப்ஜே மாட்டிக்கிட்டான் அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக சொல்லணும். ஓகே, அடுத்து பார்வதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜாக்லின் வந்து ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. என்னடா அது அதிசயமாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அவங்க சொன்ன பாயிண்ட் வந்து கரெக்டு தான். ஏன்னா ஒரு பொண்ணு, இப்படிப்பட்ட ஒரு பொண்ணு வந்து உள்ளே போய் ஒரு தப்பான கேரக்டர் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கு வந்து அவங்க சாரி கேட்டு மன்னிப்பு கேட்டாங்க. அவங்களுக்கு அந்த ஃபீலிங்ஸும் இருக்குது கமருதீன் மேலே. அப்படிங்கிறப்ப அந்த கேரக்டரை பற்றி பேசி அடிக்காதீங்க. ஒரு பொண்ணை அடிக்கிறதுக்குன்னா 1000 வழி இருக்குது. அவளோட கேரக்டரை டியர் டவுன் பண்ணி ஒரு பொண்ணை அடிக்காதீங்க, அது ரொம்ப தப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஜாக்லின் வந்து ரொம்ப உருக்கமாக ஒரு போஸ்ட் வந்து போட்டிருந்தாங்க. அது நல்லா இருந்தது ஆக்சுவலாக. நான் ஏற்கனவே சொன்னேன்ல உங்ககிட்ட, நான் இது தெளிவாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அதாவது இப்போ இருக்கிற நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பார்வோடைய அந்த கேரக்டர் வச்சு தான் அடிக்கிறாங்க. அது வந்து அவங்க ரியலைஸ் பண்ணிட்டாங்க. அதாவது இப்போ பேசுகிறவங்களாம் இருக்காங்களா, அவங்கெல்லாம் உள்ளே விடணும். உள்ளே விட்டு நீங்கள் இருங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது அவங்க என்ன எவ்வளோ தப்பு பண்ணுவாங்க, நம்ம உட்காந்து கிழிக்கலாம், ஒரு மடம் போடலாம். பேசுகிற நியாயஸ்தானா பேசுவான், அந்த மாதிரி இப்படி பண்ணக்கூடாது பண்ணக்கூடாதுன்ட்டு. இந்த தங்க வீட்டுக்கு வந்து தனிமையாக இருக்குங்க, எதுவுமே இருக்காது. நான் வந்து நார்மலைஸ் பண்ணல இதை, தப்பு தப்பு தான். பட் இருந்தாலும் அதுக்கு அவங்க மன்னிப்பு கேட்க ரெடியாக இருக்காங்க. அந்த மாதிரி பேச மாட்டோம்னு சொல்கிறாங்க. இன்னும் இருந்தாலும் கமருதீனுக்கு பார்வதி மேலே வந்து பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு கமருதீன் மேலே ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது கமருதீனுக்கு இருக்கா இல்லையாங்கிறது அது அவங்க வெளியே போய் பார்த்துப்பாங்க. பட் அவருக்கும் வந்து இருக்குது அப்படின்றது நேரத்தே தெரிஞ்சிருச்சு. நான் அவனுக்கு ஒன்றெல்லாம் ப்ராங்க் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. அப்போ பிராஜன் சொல்கிறாங்க சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே மியூசிக் போட்டாங்க, வந்துட்டாங்க ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கும்போது. ஸோ ரெண்டு பேருக்குள்ள நல்ல ஒரு பாண்டிங் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. பட் நாங்கள் பாண்டிங் பற்றி பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து நல்ல ஃப்ரெண்டாக கூட இருந்துக்கோங்க, இல்லை பெஸ்டியாக இருந்துக்கோங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. கேம் அதை அஃபெக்ட் பண்ணக்கூடாது ஒன்று. இன்னொன்று 18+ டாக்ஸ் வந்து இங்கே வேண்டாம், அவ்வளோதான். இந்த ரெண்டு பண்ணி நீங்கள் என்னாலும் பண்ணுங்க அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம், சரியா? ஸோ அதை தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பார்வதி அந்த இடத்தில் தான் சறுக்குகிறார்கள். அதை அருமையாக வந்து சொன்ன ஜாக்லினுக்கு செம்ம. ஏன்னா அந்த இடத்துல கரெக்டாக பேசினாங்க ஜாக்லின். எபிசோடு முடியுது, முடிஞ்சோடனே ஒரு 10 நிமிஷத்தில் ட்வீட் போட்டாங்க, இந்த மாதிரி அவருடைய கேரக்டர் இது பண்ணாங்க. ஏன்னா அவங்க வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க, வெளியே இந்த மாதிரி நெகட்டிவாக போயிருக்குன்னு தெரியும் எனக்கு, அதை நீ நம்பிடாதம்மா, கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோ, அதெல்லாம் அவனை யோசிக்காத, நான் பார்த்துக்கிறேன், எனக்கு வந்து அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் வெளியே வந்து உங்களுக்கு சொல்கிறேன் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி. நான் உனக்கே தெரியும், நான் வந்து எவன்ட்டையும் தப்பாக இருக்கணும்னு பேச மாட்டேன், எனக்கு நல்லதாக யோசிச்சா தான் நான் பேசுவேன், அதனால் உங்களுக்கு தெரியும், அதெல்லாம் நீங்கள் யோசிக்காதீங்கம்மா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு, எனக்கு ஏதாவது பிரச்சனை வந்தாலும் சரி, எனக்கு எந்த ஒரு வீட்டில் இந்த பிரச்சனை இந்த வீட்டில் இருந்தாலும் சரி, அதை நான் தான் பார்த்துக்கணும், எங்கள் அம்மா போய் நான் தான் ஃபேஸ் பண்ணணும், நான் தான் அவங்கள கன்வின்ஸ் பண்ண இந்த கட்டாயத்துலையும் நான் தான் இருக்கேன், ஏன்னா அது பண்ண தப்பு என்னுடையது தான் அப்படின்ற மாதிரி அதையும் விஜய் சேதுபதி கிட்ட அவங்க கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கு மேலே என்ன வேணும் சொல்லுங்கள், உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.